பிரான்சை நோக்கி நகர்ந்து வரும் பெஞ்சமின் புயல் காரணமாக இன்று நாட்டின் கடலோர பகுதிகளில் உள்ள ஏழு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் வானிலை ஆய்வு மையத்தின் உத்தியோகபூர்வ செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு அமைய பொதுமக்கள் பயணங்களை கட்டுப்படுத்தவும் எச்சரிக்கையாக இருக்கவும் கடலோர பகுதிகளை தவிர்க்கவும் மேலும் அவசரகால கருவிகளை தயார் நிலையில் வைத்திருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த புயலால் பலத்த மழையும் மணிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் அபாயமும் இருப்பதாக பிரான்ஸ் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடக்கு பிரான்ஸ் மற்றும் அட்லாண்டிக் கடற்கரையில் பலத்த காற்று ஆங்கில கால்வாயை வழியாக பயணித்து கடலில் அதிக அலைகளை ஏற்படுத்தும். பதினேழு, முப்பத்து மூன்று, நாற்பது, ஐம்பது, அறுபத்து நான்கு, எண்பத்தைந்து ஆகிய பிராந்தியங்களுக்கு பலத்த காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எழுபத்தாறு, முப்பத்து மூன்று, நாற்பது, அறுபத்து நான்கு ஆகிய மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை உள்ளன. கடற்கரையில் மணிக்கு நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலும் சில பகுதிகளில் மணிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். குறிப்பாக வடக்கு ஆல்ப்ஸ் மலைகளிலும் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அபாயகரமான வானிலை காரணமாக மரக்கிளைகள் முறிந்து வீழ்ந்தும் சேதம் மற்றும் மின்வெட்டுக்கான அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக நோந்தில் உள்ள பொது பூங்காக்கள் இன்று முழுவதும் மூடப்படும்.